வடக்கு காணி சுவீகரிப்பு வர்த்தமானிக்கு இடைக்கால தடை, உயர் நீதிமன்றம் உத்தரவு. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு என்கிறார் சுமந்திரன். ராஜித சேனாரத்னவை கைது செய்ய உள்ளதாக நீதிமன்றுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவிப்பு. பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கான டிஜிட்டல் கற்கைகளை நிறுத்துவதற்கு புதிய சட்டம் வேண்டும், சட்ட வைத்திய நிபுணர் பாலித பண்டார சுபசிங்க கூறுகிறார். ஜப்பானில் ஒன்பது பேரை கொலை செய்த ட்விட்டர் கொலையாளிக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றம். காசாவில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. லெபனானில் போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதல்கள். காசாவில் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் போஷாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக காசா பிராந்திய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஈரானிய உச்சநிலை தலைவர் கண்ணில் சிக்கியிருந்தால் கொல்லப்பட்டிருந்திருப்பார், இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கூறுகிறார். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ச்சனை எங்கேயும் எப்பொழுதும்.